அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நாளிலே தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமம் புத்தகம் இருபத்தி எட்டாம் பகுதியை தொடர்ந்து இரண்டாம் குறிப்பேடு பகுதி இருபத்தி எட்டு, யூதாவின் அரசன் ஆகாசு. ஆகாசு அரசனான போது அவனுக்கு வயது இருபது. எருசலேமில் அவன் பதினாறு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் தன் மூதாதை தாவீதை போலன்றி ஆண்டவரின் பார்வையில் நேர்மையானது செய்யவில்லை. மாறாக அவன் இஸ்ரேல் அரசர்களின் வழியில் நடந்து பாகால்களுக்கு வார்ப்பு சிலைகளை செய்தான். அவன் பென் இன்னோம் பள்ளத்தாக்கில் தூபம் காட்டினான். இஸ்ரேலரின் முன்னிலையில் ஆண்டவர் விரட்டியிருந்த வேற்றினத்தாரின் பெண்ணத்தாரின் அருவருக்கத்தக்க வழக்கத்திற்கு ஏற்ப தன் புதல்வர்களையே தீயில் எரிக்கவும் செய்தான். தொழுகை மேடுகளிலும் குன்றுகளிலும் பசுமையான மரங்களின் கீழும் அவன் பலியிடவும் தூபமிடவும் செய்தான். சிரியர் இஸ்ரேலுடன் போர். ஆதலால் ஆகாசின் கடவுளாகிய ஆண்டவர் அவனை சிரியாவின் மன்னன் கையில் ஒப்புவித்தார். சிரியர் அவனை முறியடித்து அவன் மக்களில் பெரும் திரளை சிறைபிடித்து தமஸ்குவுக்கு இட்டுச் சென்றனர். மீண்டும் ஆகாசு இஸ்ரேலின் அரசன் கையில் ஒப்புவிக்கப்பட்டு பெரும் தோல்வியுற்றான். ரமலியாவின் மகன் பெக்கா ஒரே நாளில் யூதாவின் வலிமைமிகு லட்சத்து இருபதனாயிரம் பேரை கொன்று குவித்தான். ஏனெனில் அவர்கள் தங்கள் மூதாதையரின் கடவுளான ஆண்டவரை புறக்கணித்தனர். எப்ராஹிம் எப்ராஹிமில் வலிமை வாய்ந்த சிக்ரி அரசனின் மகன் மாசேயாவையும் அரண்மனை தலைமை அலுவலர் அசிரிகாமையும் அரசனுக்கு அடுத்த நிலையில் இருக்கும் எல்கானாவையும் கொன்றழித்தான். இஸ்ரேல் மக்கள் தங்கள் சகோதரரில் இரண்டு லட்சம் பேரை பெண் புதல்வர்கள் புதல்வருடன் சிறைப்பிடித்தனர். அவர்களின் திரளான பொருள்களையும் கொள்ளையிட்டு அவற்றை சமாரியாவுக்கு கொண்டு சென்றனர். அங்கே ஓதேது என்பவர் ஆண்டவரின் இறைவாக்கினராக இருந்தார். சமாரியாவுக்குள் வந்திருந்த போர்ப்படைக்கு முன் அவர் சென்றார். அவர்களை நோக்கி, இதோ உங்கள் மூதாதையர்களின் கடவுளான ஆண்டவர் யூதாவின் மேல் சினம் கொண்டு அவர்களை உங்களது கையில் ஒப்படைத்தார். நீங்களோ அவர்களை வெஞ்சினத்தோடு கொன்றீர்கள். அது வான் மட்டும் எட்டியுள்ளது. ஆதலால் இப்பொழுது யூதா எருசலேம் மக்களை உங்களுக்கு ஆண் பெண் அடிமைகளாக கீழ்ப்படுத்த வேண்டுமென்று திட்டமிடுகிறீர்கள். ஆனால் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு முன் நீங்களும் குற்றவாளிகள் அல்ல அல்லரோ? ஆதலால் இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள். ஆண்டவரின் கோப கனல் உங்கள் மேல் இருப்பதால் உங்கள் சகோதரரிடமிருந்து நீங்கள் சிறைபிடித்து வந்தோரை திரும்ப அனுப்பி விடுங்கள் என்றார். எப்பிராயீம் தலைவர்களில் சிலரான யோகனானின் மகன் அசரியாவும் மெசில்லாமோத்தின் மகன் பெரக்கியாவும் சல்லூமின் மகன் எசி எகிசியாவும் இத்லாயின் மகன் அமாசாவும் படையிலிருந்து வந்தவர்களை எதிர்த்து நின்று அவர்களை நோக்கி, சிறை கைதிகளை இங்கே கொண்டு வர வேண்டாம், இல்லையெனில் ஆண்டவருக்கு எதிரான குற்றம் நம்மேல் இருக்கும். ஏற்கனவே நம்மேல் பெரும் குற்றங்களும் இஸ்ரேல் மேல் கோபக்கனலும் இருக்க நம் பாவத்தையும் குற்றப்பழியையும் இன்னும் மிகுதியாக்குவது உங்கள் எண்ணமா என்றனர். அப்பொழுது படைக்கலன் தாங்கியோர் தலைவர்களுக்கும் சபையாருக்கும் முன்பாக சிறை கைதிகளை விடுதலை செய்து கொள்ளைப் பொருள்களை அவர்களிடமே ஒப்படைத்தனர். சிறை கைதிகளின் நலனுக்கென நியமிக்கப்பட்டவர்கள் அவர்களுள் ஆடையின்றி இருந்தோருக்கு கொள்ளைப் பொருள்களில் இருந்து உடைகளை கொடுத்தனர். அவர்களுக்கு உடைகளையும் மிதி அடிகளையும் அணிவித்து உணவும் பணமும் கொடுத்து உடலில் பூச தைலமும் அளித்தனர். அவர்கள் பலவீனமானோர் எல்லாரையும் கழுதைகள் மேல் ஏற்றினர். அனைவரையும் பேரிச்சை மர நகர நகரான எரிகோவில் அவர்கள் சகோதரரிடம் கொண்டு போய் சேர்த்தனர். பின்னர் சமாரியா திரும்பினர். ஆகாசு அசிரியரின் துணை நாடல். பின்னர் அரசன் ஆகாசு அசிரிய அரசனுக்கு தூதனுப்பி தனக்கு உதவும்படி வேண்டினான். ஏனெனில் மீண்டும் ஏதோமியர் வந்து யூதாவை முறியடித்து பலரை சிறைப்பிடித்து சென்றனர். பெலிஸ்தியர் யூதாவின் சமவெளி நகர்களுக்கு தென்பகுதிக்கும் எதிராக எழுந்து பெத்சமேசு, அயலோன், கெதரோத்து ஆகியவற்றையும் சோக்கோவையும் அதன் சிற்றூர்களையும் திம்னாவையும் அதன் சிற்றூர்களையும் கிம்சோவையும் அதன் சிற்றூர்களையும் கைப்பற்றி அங்கே குடியேறினர். அரசன் ஆகாசு யூதாவின் ஒழுக்கத்தை சீர்குலைத்தாலும் சீர்குலைத்ததாலும் ஆண்டவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததாலும் ஆண்டவர் யூதாவை சிறுமைப்படுத்தினார். பின்னர் அசிரிய மன்னன் தில்கத் பில்சேனர் அவனுக்கு உதவி செய்யாமல் நெருக்கடியையே உண்டாக்கினான். ஆகாசு ஆண்டவரின் இல்லத்தில் அரண்மனையிலும் தலைவர்களிடமும் இருந்த செல்வத்தை எடுத்து அசிரிய மன்னனுக்கு அளித்திருந்தும் அதனால் ஒரு உதவியும் கிடைக்கவில்லை. ஆகாசின் இறப்பு. இந்த அரசன் ஆகாசு தனது நெருக்கடியிலும் ஆண்டவருக்கு மேலும் துரோகம் செய்தான். தன்னை தோற்கடித்த தமஸ்குவின் தெய்வங்களுக்கு பலி செலுத்தினான். சிறிய மன்னர்களின் தெய்வங்கள் அவர்களுக்கு துணை செய்கின்றன, எனக்கும் அவை துணை செய்யுமாறு அவற்றுக்கு பலி செலுத்துவேன் என்று சொல்லிக் கொண்டான். ஆனால் அவனது செயல் அவனுக்கு இஸ்ரேலர் எல்லோருக்கும் அழிவையே தேடித் தந்தது. ஆகாசு கடவுளின் இல்லத்திலிருந்த கலன்களை ஒன்று திரட்டி நொறுக்கினான். நொறுக்கி பின்னர் ஆண்டவரது இல்லத்தின் கதவுகளை மூடிய பின் எருசலேமின் எல்லா மூலைகளிலும் பலிப்பீடங்களை எழுப்பினான். பின்பு ஒவ்வொரு நகரிலும் யூதாவின் நகர்களில் கூட வேற்று தெய்வங்களுக்கு தூபமிட தொழுகை மேடுகளை எழுப்பினான். இது அவன் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவருக்கு சினமூட்டியது. அவன் பிற செயல்கள் வழிமுறைகள் தொடக்க முதல் இறுதி வரை யூதா இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன. ஆகாசு தன் மூதாதையருடன் துயில் கொள்ள இஸ்ரேல் அரசர்களின் கல்லறைக்கு எடுத்து செல்லாமல் எருசலேம் நகரில் அவனை அடக்கம் செய்தனர். அவனுடைய மகன் எசேக்கியா அவனுக்கு பின் அரசரானார். தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாவது பகுதியை வாசிக்கலாம். யூதாவின் அரசர் எசேக்கியா. எசேக்கியா அரசனான போது அவருக்கு வயது இருபத்தைந்து. அவர் எருசலேமில் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தார். சகரியா மகளான அபியா என்பவளே அவர் தாய். அவர் தம் மூதாதையான தாவீதை போல் ஆண்டவரின் பார்வையில் நேர் என செய்தார். திருக்கோவில தூய்மைப்படல். அவர் தம் ஆட்சியின் முதல் ஆண்டின் முதல் மாதத்தில் ஆண்டவரின் இல்ல கதவுகளை திறந்து அவற்றை பழுது பார்த்தார். குருக்களையும் லேவியரையும் வரவழைத்து கீழே மண்டபத்தில் ஒன்று கூட்டினார். அவர் அவர்களை நோக்கி, லேவியரே கேளுங்கள், இப்பொழுது நீங்கள் உங்களையே தூய்மைப்படுத்தி கொண்டு உங்கள் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவரின் இல்லத்தை தூய்மைப்படுத்துங்கள். திருத்தலத்தின் எல்லா தீட்டுகளையும் அகற்றுங்கள். ஏனெனில் நம் தந்தையர் துரோகம் செய்து நம் கடவுளாம் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தனர். அவரை புறக்கணித்து ஆண்டவரின் திருவுறைவிடத்தில் இருந்து தங்கள் முகங்களை திருப்பி முதுகை காட்டினர். அவர்கள் திருத்தலத்தில் இஸ்ரேலின் கடவுளுக்கு தூபமிடாமலும் எரிபலி செலுத்தாமலும் விளக்குகளை அணைத்து விட்டு மண்டப கதவுகளை பூட்டி வைத்தனர். அதனால் யூதாவின் மீதும் எருசலேமின் மீதும் ஆண்டவர் சினம் கொண்டார். அவர் அவர்களை நடுக்கத்திற்கும் அச்சத்திற்கும் பழிப்பிற்கும் கையளித்தார். இதை நீங்கள் கண்ணார கண்டீர்கள். இதன் பொருட்டே இதோ நம் தந்தையர் வாளால் வெட்டுண்டனர். நம் புதல்வரும் புதல்வியரும் மனைவியரும் நாடு கடத்தப்பட்டனர். இப்பொழுது இஸ்ரேலின் கடவுளாம் ஆண்டவருடன் ஒரு உடன்படிக்கை செய்ய என் மனம் முடிவு செய்துள்ளது. அப்பொழுது அவரது வெஞ்சினம் நம்மை விட்டு நீங்கும். ஆதலால் என் புதல்வர்களை நீங்கள் வாழாவிருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் ஆண்டவர் திருமுன் நின்று திருப்பணி புரியவும் வழிபாடு நிறைவேற்றவும் தூபமிடவும் அவர் உங்களை தேர்ந்து கொண்டுள்ளார் என்றார்.
அதை கேட்ட கோகாத்து புதல்வரில் அமாசாயின் மகன் மாகாத்து, அசரியாவின் மகன் யோவேல், மெராரி புதல்வரில் அப்தியின் மகன் கீசு, எகல்லேலின் மகன் அசரியா, கெர்சோனியரில் சிமம்மாவின் மகன் யோவாகு, யோவாகின் மகன் ஏதேன், எலிசாப்பான் புதல்வரில் சிம்ரியும் எயுஏலும், ஆசாபு புதல்வரில் செகரியாவும் மத்தனியாவும், ஏமன் புதல்வரில் யெகுவேலும் சிமையும், எதுத்தூன் புதல்வரில் செமாயாவும் உசியேலும் ஆகிய லேவியர் எழுந்து தங்கள் சகோதரர்களை ஒன்று திரட்டி தங்களையே தூய்மைப்படுத்திய பின் அரச கட்டளைக்கும் ஆண்டவரின் வாக்குக்கும் ஏற்ப ஆண்டவரின் இல்லத்தை தூய்மைப்படுத்த நுழைந்தனர். ஆண்டவரின் இல்லத்தின் உட்புறத்தை தூய்மைப்படுத்த குருக்கள் உள்ளே சென்று திருக்கோவிலில் கண்ட தீட்டான எல்லாவற்றையும் அதன் மண்டபத்திற்கு கொண்டு வந்தனர். லேவியர் அவற்றை எடுத்து கெதரோன் பள்ளத்தாக்கில் கொட்டினர். முதல் மாதத்தின் முதல் நாளில் அவர்கள் தூய்மைப்படுத்த தொடங்கினர். மாதத்தின் எட்டாம் நாள் ஆண்டவரின் மண்டபத்திற்கு வந்து ஆண்டவரின் இல்லத்தை எட்டு நாளில் தூய்மைப்படுத்தினர். ஆக முதல் மாதத்தின் பதினாறாம் நாளில் இப்பணியை முடித்தனர். திருக்கோவிலின் மறு அர்ப்பணம். அரசர் எசேக்கியாவிடம் அவர்கள் வந்து, ஆண்டவரின் இல்லத்தை முழுமையாக நாங்கள் தூய்மைப்படுத்தி விட்டோம். எரிபலி பீடத்தையும் அதற்குரிய எல்லா துணைக்கலன்களையும், திருமுன்னிலை அப்ப மேஜையும் அதற்குரிய எல்லா துணைக்கலன்களையும், ஆகாசு தனது ஆட்சி காலத்தில் துரோகம் செய்து புறக்கணித்திருந்த எல்லா கலன்களையும் தூய்மைப்படுத்தி ஆண்டவரின் பலிபீடத்துக்கு முன்பாக அவற்றை ஒழுங்குபடுத்தி வைத்திருக்கிறோம் என்றனர். அரசர் எசேக்கியா அதிகாலையில் எழுந்து நகர தலைவர்களை ஒன்று திரட்டி கொண்டு ஆண்டவரின் இல்லத்திற்கு சென்றார். அரசுக்காகவும் திருத்தலத்துக்காகவும் யூதாவுக்காகவும் பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுக்க அவர்கள் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கிடாய்களையும் ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் ஏழு வெள்ளாட்டுகளையும் வெள்ளாட்டு குட்டிகளையும் கொண்டு வந்தனர். ஆண்டவருக்கு அவற்றை பலிபீடத்தில் பலியிட அரசர் ஆரோனின் புதல்வர்களான குருக்களுக்கு கட்டளையிட்டார். அவர்கள் காளைகளை வெட்ட குருக்கள் அவற்றின் குருதியை பிடித்து பலிபீடத்தின் மேல் தெளித்தனர். ஆட்டுக்கிடாய்களை வெட்டி அவற்றின் குருதியையும் பலிபீடத்தின் மேல் தெளித்தனர். ஆட்டு குட்டிகளையும் வெட்டி அவற்றின் குருதியையும் பலிபீடத்தின் மேல் தெளித்தனர். அடுத்து பாவம் போக்கும் பலியான வெள்ளாட்டு கிடாய்களை அரசனுக்கும் மக்கள் சபைக்கும் முன்பாக கொண்டு வந்து அவற்றின் மேல் தங்கள் கைகளை விரி விரித்தனர். இஸ்ரவேலர் அனைவருக்காகவும் எரிபலியும் பாவம் போக்கும் பலியும் செலுத்த வேண்டும் என்று அரசர் கூறியிருந்ததால் குருக்கள் அவற்றை வெட்டி அவற்றின் குருதியை பலிபீடத்தில் தெளித்து இஸ்ரவேலர் அனைவருக்காகவும் பாவம் போக்கும் பலியை நிறைவேற்றினர். தாவீதின் கட்டளைப்படியும் அரசரின் காட்சியாளர் காத்து இறைவாக்கினர் நாத்தான் ஆகியோரின் கட்டளைப்படியும் கைத்தாளம், தம்பூரு, சுரமண்டல் ஆகியவற்றை இசைக்கும் லேவியரை ஆண்டவருடைய இல்லத்தில் இசைக்க நியமித்திருந்தான். ஏனெனில் ஆண்டவரே கட்டளையை தமது இறைவாக்கினர்கள் வாயிலாக அளித்திருந்தார். அதனால் தாவீதின் இசைக்கருவிகளுடன் லேவியரும் எக்காளத்துடன் குருக்களும் அங்கே நின்றிருந்தனர். பின்னர் எரிபலியை பலிபீடத்தின் மேல் நிறைவேற்றுமாறு எசேக்கியா கட்டளையிட்டார். அப்பலியை செலுத்த தொடங்கிய பொழுது இஸ்ரேலின் அரசர் தாவீதின் இசைக்கருவிகளுடன் எக்காளத்துடனும் ஆண்டவருக்காக புகழ்பாடல் பாடியது. எரிபலி நிறைவேற மட்டும் பாடகர்கள் பாட எக்காளம் முழங்க எல்லா மக்களும் வணங்கி நின்றனர். அப்பலி நிறைவுற்ற பொழுது அரசரும் அவரோடு இருந்த அனைவரும் தலைவணங்கி வழிபட்டனர். தாவீதின் வார்த்தைகளிலும் திருக்காட்சியாளர் ஆசாப்பின் மொழிகளிலும் ஆண்டவரை புகழுமாறு அரசர் எசேக்கியாவும் தலைவர்களும் லேவியர்களுக்கு கட்டளையிட்டனர். அவர்களும் மகிழ்ச்சியுடன் ஆண்டவரை புகழ்ந்து தலைவணங்கி வழிபட்டனர். அப்பொழுது எசேக்கியா அவர்களை நோக்கி, நீ இதோ இப்போ நீங்கள் ஆண்டவருக்கென உங்களையே அர்ப்பணித்துள்ளீர்கள், ஆதலால் அணுகி வாருங்கள், ஆண்டவரின் இல்லத்து பலிகளையும் நன்றி பலிகளையும் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அப்பொழுது மக்கள் சபையார் பலிகளையும் நன்றி பலிகளையும் கொண்டு வந்தனர். விரும்போர் விரும்பியோர் பலர் எரிபலிகளையும் கொண்டு வந்தனர். மக்கள் சபையார் கொண்டு வந்த எரிபலிகளின் மொத்த எண்ணிக்கை எழுபது காளைகள், நூறு ஆட்டுக்கிடாய்கள், இருநூறு ஆட்டுக்குட்டிகள். இவையாவும் ஆண்டவருக்கான எரிபலி. இவற்றுக்குடன் அவர்கள் அறுநூறு மாடுகளையும் மூவாயிரம் ஆடுகளையும் அர்ப்பணித்தனர். குருக்கள் சிலரே இருந்ததால் எரிபலிகளுக்கான எல்லாவற்றையும் தோலுரிக்க அவர்களால் இயலவில்லை. எனவே அவ்வேலையை முடித்து தங்கள் தூய்மைப்படுத்தும் வரை அவர்களுக்கு அவர்கள் சகோதரர்களான லேவியர் உதவி செய்தனர். ஏனெனில் குருக்களை விட லேவியர் தம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதில் அதிக நேர்மையுடன் நடந்து கொண்டனர். ஏராளமான எரிபலியுடன் நல்லுறவு பலிகளின் கொழுப்பும் எரிபலிக்கான நேர்ம படையல்களும் இருந்தன. இவ்வாறு ஆண்டவரின் இல்ல வழிபாடு மறுமலர்ச்சி அடைந்தது. தன் மக்களுக்காக கடவுள் ஆற்றியது குறித்து எசேக்கியாவும் எல்லா மக்களும் மகிழ்ந்தனர். ஏனெனில் இவையாவும் மிக விரைவாய் நடந்தேறின. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது வாசித்து நிறைவு அடைந்தது. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமான தொடர்ந்து இந்த தொடர் வேதாந்தத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.